வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஞானமும் வாழ்வும் பாடல் எண் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது. துரியாதீதம். தூய பெருநிலை துரியாதீதமோ துயர் மகிழ்விரண்டையும் துய்த்த என் அறிவை காலம் பருமன் தூரம் விரைவெனும் கணக்கினை கடந்து மெய் பொருளொடு இணைத்தது. காலம் பருமன் தூரம் விரைவெனும் கணக்கினை கடந்து மெய் பொருளொடு இணைத்தது. இனி பழி புரியேன் புரிந்தவை களைந்தேன். இனி பழி புரியேன் புரிந்தவை களைந்தேன். இறைநிலை உணர்ந்தேன் இணைந்தேன் நிறைந்தேன். இறைநிலை உணர்ந்தேன் இணைந்தேன் நிறைந்தேன். இனி என் உடல் உயிர் ஆற்றலை முறைப்படி இனி என் உடல் உயிர் ஆற்றலை முறைப்படி இயக்கி கடமையை ஏற்றமாய் புரிவேன். இயக்கி கடமையை ஏற்றமாய் புரிவேன். வாழ்க வளமுடன்.